நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ஆ கண்டிப்பா நான் ஓட்டு போடுவேன்.
அவருக்கு ஆதரவு தெரிவிச்சு பிரச்சாரத்துக்கு எதுவும் வர்றதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குது?
இங்க வந்து ஃபுட்டுல வந்து மிஞ்சவே முடியாது, மக்களோட லவ் மிஞ்ச முடியாது. இப்பவே பாத்தீங்கன்னா வந்து என்னை விட மா- என்ன சொன்னாங்கன்னா உரிமையா சொன்னாங்க, ஆலியாவை நாங்க விட மாட்டோம் கொஞ்ச நேரத்துக்கு, நாங்க போ- போகலாம் விட மாட்டோம் வீட்டுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது எந்த ஊர்ல அந்த உரிமை வரும்னா இங்கதான் ஃபர்ஸ்ட் வரும் அந்த லவ் எல்லாமே. அதனால மதுரையோட ஜிகிர்தண்டா ஃபேமஸ் இருக்கு, நிறைய விஷயம் மதுரைனா ரொம்ப பிடிக்கும், ஞாபகம் வரதுக்கு நிறைய இருக்கு. அண்ட் மதுரை வர்றதுனாலே இப்போ மற்ற ஊர்ல போவோம், பட் மதுரை வர்றதுனா ஒரு ஸ்பெஷல் ஹாப்பினஸ் எப்பவுமே இருக்கும்.
சினிமாவில் நடிக்கிறதுக்கு எதுவும் வாய்ப்புகள் வந்திருக்குதா? எதுவும் நடிக்க பேசுறீங்களா?
சினிமா ஆல்வேஸ் வாய்ப்பு வரும் தான். பட் நம்ம வந்து என்ன நினைக்கிறோம்னா, சீரியல்ன்னும் போது எல்லார் வீட்டுக்கும் நான் வந்து டான்னு கரெக்டாக நைன் ஓ கிளாக் அப்படி வந்துருவேனா, அது மாதிரி சினிமானா நீங்க தான் என்னை வந்து படத்துல பார்க்கணும் தேட்டர்ல வந்து. ஆனா இது நான் உங்களை வீடு தேடி வந்துருவேன்ல, உங்களுக்கு எந்த சிரமமும் இல்லாம. அதுக்காக எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
இல்ல, சின்ன திரையை விட பெரிய திரைங்கிறது இன்னும் கொஞ்சம் ஃபேமஸா இருக்கும் இல்லையா?
ஃபேமஸை விட உங்களுக்கு உங்க உங்க எல்லாருக்கும் இன்னும் மனசுல க்ளோஸா நான் நினைப்பேன், ம- மனசுல இருப்பேன் அப்படின்னா இதுதான் சின்ன திரை தான் எனக்கு தோணுது. ஸோ நான் இங்க இருக்க ரொம்ப ஆசைப்படுறேன்.
நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ஆ கண்டிப்பா நான் ஓட்டு போடுவேன்.
அவருக்கு ஆதரவு தெரிவிச்சு பிரச்சாரத்துக்கு எதுவும் வர்றதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குதுங்களா?
ஆஹ் இல்ல, அது அது பண்ண நம்ம டைம் இருக்காது. Because நம்மளுமே ஒரு ஃபேமிலியா எல்லாமே போயிட்டு இருக்கு, ஷூட்ஸ்லாம் போய்கிட்டு இருக்கு, அப்படி பண்ண முடியாது. பட் நான் I vote for him of course.
கட்சியில எதுவும் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல இல்ல எனக்கு தெரியாது.
சரி, மதுரை மதுரையை சார்ந்த கதைகள் அமைஞ்சா, அதாவது மதுரை சம மதுரை பொண்ணா அப்படி ஒரு கதைக்களம் அமைஞ்சா அதுல நடிக்கிறதுக்கு நீங்க எப்படி?
கண்டிப்பா பண்ணுவேன். ஏன்னா மதுரை மக்களோட லவ்வை பார்த்துட்டேன்ல, ஒரு ம- அந்த லவ் எல்லாம் உள் வாங்கி ஒரு மதுரை பொண்ணுன்னா எப்படி இருப்பா அப்படின்னு சொல்லி பண்றதுக்கு கண்டிப்பா அந்த ரோல் வந்து ஆசையா காத்துட்டு இருக்கேன்.
Okay.
Thank you.
அது
ஆ ஓகே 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 ஆ ஓகே. நீங்க ஒயிட் இருந்தால் நல்லா இருக்கும் தலைவர். வேற ஒன்றும் இல்லை தலைவர். பின்னாடி வந்துங்க. ஒயிட் இருந்தால் நல்லா இருக்கும் தலைவர். வேற ஒன்றும் இல்லை. Excuse me please.
ஆ, சொல்லிடலாங்க ஸ்டார்டிங்லயே.
பின்னாடி ஆள் இருக்காங்க.
எங்க எங்க பாக்குறீங்க?
இங்கே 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 பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே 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 பாருங்க மேடம், மேடம் இங்கே பாருங்க.
தாத்தா
அன்னைக்கு சுரேஷ் சுரேஷ் போலாம் வாங்க. அன்னைக்கு வாங்க.